இன்றைக்கி அவல் பாயசம் தான் பண்ண போகிறோம். ஒரு கப்பு அவல் போட்டிருக்கேன், கொஞ்சம் முந்திரி. ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நெய்யை ஊற்றி அவலை நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். அவல் கூடயே முந்திரியை போட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தனியாக வறுக்கிறத விட இது கூட வறுத்தோம்னா நல்லா வறுத்துடலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வறுபட்டுரும். 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இது பிரசாதத்துக்கு அடிக்கடி நாங்கள் எங்கள் வீட்டில் செய்வோம். ஐயப்பனுக்கு, அம்பாளுக்கு, முருகனுக்கு, பெருமாளுக்கு எல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து இலா அவல் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அவல் இருக்குதோ அந்த அவல் போட்டுக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் நெய் பரவி நல்லா பொரிஞ்சிடுச்சு. இறக்கிடலாம் நம்ம. இப்போ பால் வச்சிடலாம். 1/2 லிட்ரு க்ரீம் மில்க்கு பால் வச்சுருக்கேன் நான். அவல் வந்து ஆறட்டும், அது வரைக்கும் பால் காயட்டும். பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அவலை போட்டுடலாம். அவலை வந்து இப்படி நல்லா ஆறின பிறகு கையில் நொறுக்கி விட்டுக்கோங்க. நொறுக்கி விட்டுட்டிங்கன்னா இப்படி நல்லா க்ரஷ் பண்ணிவிடுங்க. க்ரஷ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டி அவல் வந்து முழுசு முழுசாக இருக்கும். இப்படி க்ரஷ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ போட்டுடலாம்.
இது நல்லா சுண்டட்டும். பாலில் நான் தண்ணியெலாம் ஊற்றலை, அப்படியே 1/2 லிட்டர் பால் க்ரீம் மில்க் ஊற்றிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. மில்க் மெய்டெலாம் ஊற்றாதீங்க, மில்க் மெய்டு ஊற்றினா நல்லா இருக்காது. இது கொஞ்சம் சுண்டட்டும், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சர்க்கரை போடுறேன். உங்கள் தேவைக்கேற்ப எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கூடுதலோ குறைச்சலோ அவங்கவுங்க இனிப்பு எப்படி சாப்பிடுவீங்களோ அது போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்டுடலாம் கொஞ்சம். இப்போ ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். சுவாமிக்கு பிரசாதம் வைக்கிறனால அந்த பச்சை கற்பூரம் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்சு போட்டால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவல் பாயசம் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஆரோக்கியமான உணவு, ஆனந்தமான வாழ்வு.